வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்க பதிவானது ஒவ்வொரு நாளைக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் மிக மிக முக்கியம் என்று வேத தர்ம சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை யார் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லி இருக்கிறது. அதாவது இந்த வேத தர்ம சாஸ்திரத்தை அறிந்த ஒரு பிராமணன் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த தர்மசாஸ்திரத்திலே சொல்லப்பட்டுள்ளது. அதாவது ஜாதி என்பது எதுவுமே கிடையாது. மொத்தம் நான்கு வர்ணக்காரர்கள்: பிராமணன், சத்திரியன், வைசியன், சூதரன். இந்த நான்கு பேருக்குமே வேதம் படித்த பிராமணனாகப்பட்டவன், தர்மசாஸ்திரத்தை தெரிஞ்சவன், இந்த நாலு பேருக்கும் நல்வழியை படுத்த வேண்டியதுதான் அவனுடைய கடமை. அந்த கடமையைத்தான் நமது சேனலிலே தினந்தோறும் செய் ஒவ்வொரு செய்தியையும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முக்கியமாக முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் சந்திர தரிசனம். அதாவது சந்திர பகவான் வந்து சுக்லபட்சத்தில் முதல்ல அமாவாசை கழிஞ்ச மூணாவது நாள், அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள், அது வந்து சந்திரதரிசனம். சந்திரன் வந்து ரொம்பவும் மெல்லிசாக தெரியும். அந்த சந்திரதரிசனம் பார்க்கறதுனால என்ன நமக்கு பலன் அப்படின்னா, இந்த மூன்றாம் பிறையை பார்க்கறதுனால நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரோகங்களில் இருக்கக்கூடிய வியாதிகளானது நிச்சயமாக போகும். இதை தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லிருக்க வேதத்தில்.
அதனால் எல்லாரும் சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஆறரை மணிக்கு மேலே, ஆறரை மணிலேருந்து ஆறே முக்காலுக்குள்ளே தான் தெரியும். ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் தான் தெரியும். எல்லாரும் மூன்றாம் பிறையை பார்க்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ, மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது துதியாம் துதியை திதி ஐம்பத்தி ஒன்பது நாழிகை நாற்பத்தி ஐந்து வினாடி, அதாவது பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது துதியாம் துதியை திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷே வளர்பிறை துதியாம் துதியை திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் சூரிய வம்சாவிகள் சௌராரிமானக்காரர்களும் உங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை எக்காலத்திலும் எப்பொழுதுமே செய்யக்கூடாது. மீறி செய்தீர்களேயானால் உங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமாகவும் நிச்சயமாக வரும். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. அதாவது சாந்திரமானக்காரர்கள் அனைவரது உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஷாட மாதம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நீங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அதே சமயம் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் தாங்கள் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது பானுவாசரை, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்வசு நட்சத்திரம் எட்டு வினாடி, காலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம். அதாவது ஆடி மாதம் புஷ்ய நட்சத்திரம். புஷ்ய நட்சத்திரம்னாக்கா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாள் வருஷா வருஷம் கொண்டாடக்கூடிய பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் உங்களது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே மட்டும்தான் அனைவருமே தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் நிச்சயமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் தாங்கள் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. இதையும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் அமிர்தலட்சுமி விரதம், சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை. இன்றைய ராகுகாலமானது மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். காலை பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் மூலம் நட்சத்திரம். மூலா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி இரண்டு நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.